liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கிறவர் ஊடகவியலாளர் ஜுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இயக்குனர் அமீர் அவர்களுடைய உயிர் தமிழுக்கு அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆகிருக்கு. மக்களிடையே அது ஒரு வரவேற்பை பெற்றிருக்குன்னு சொல்லலாம். ஏற்கனவே கடந்த சில நாட்களாகவே பல்வேறு சர்ச்சைகளில் இயக்குனர் அமீர் அவர்கள் சிக்கியிருந்து நம்ம பார்த்தோம். paruthiveeran ஆகட்டும், அதை தொடர்ந்து அந்த போதைப்பொருள் வழக்கில் கூட அவர் பேர் வந்து ரொம்ப சமூக வலைதளங்களில் பல்வேறு சர்ச்சையான நிலையில் அவரை குறித்து விமர்சிச்சிருந்தாங்க. இந்த படம் மக்களிடையே ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. அவருக்கு இது ஒரு கம்பேக், எல்லா விஷயங்களிலும் இருந்து ஒரு கம்பேக் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, முதல்ல இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட பிரச்சனைகள், நிறைய தடங்கல்கள் இருந்தது. அந்த நேரத்திலையும் கூட தைரியமாக இந்த படத்தை ரிலீஸ் பண்ண தயாரிப்பாளர் கம் இயக்குனர் adhambava அவர்களுக்கு முதல்ல ஒரு பெரிய பாராட்டு தான். ரெண்டாவது, இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பெருசாக ஒன்றும் ஒரு எதிர்பார்ப்பு இல்லை. ரொம்ப நாள் எடுக்கப்பட்ட படம், இவர் வந்து ஒரு வில்லன் பேக்ட்ராப்பில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு, இவர் எப்படி ஒரு பொலிட்டிக்கல் சட்டையரில் செட் ஆவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்த படம். அதுதான் அந்த படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸே. எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்த படம். படம் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா விமர்சன ரீதியாக பத்திரிகைகளும் சரி, தொலைக்காட்சிகளும் சரி, இந்த மாதிரி யூடியூப் சேனல்ஸ் சரி, தொடர்ந்து இந்த படத்தை பற்றி நல்லா ஒரு பாசிட்டிவான ரிவ்யூ கொடுத்தாங்க. நாமளும் படம் பார்த்தோம். படம் பார்த்த பிறகு இவர் எப்படி இந்த கேரக்டர் உள்ளே போனார்ன்ற பெரிய ஆச்சரியமாக இருக்குது. அதாவது ஒரு என்ன சொல்கிறது, சிவகார்த்திகேயன் மாதிரி ஒரு யங் ஹீரோ ஒரு துள்ளலாக பண்ணக்கூடிய ஒரு வேலையை இவர் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. ஆமாம், அதை ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப ஒரு கேஷுவலாக பண்ணியிருக்காரு. அது ஒரு வழியை திரிச்சு போய், அதாவது நடிக்கணுங்கிற மாதிரி பண்ணாமல் ஒரு ரொம்ப கேஷுவலாக பண்ணியிருக்காரு. அவர் அங்கே அந்த அந்த ஸ்லாங்கும் அவருக்கு ரொம்ப ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக ஒத்து வருது. கதைன்னு பார்த்தா ஒரு கதாநாயகியை காதலிக்கிறாரு, ஒரு பொண்ணை காதலிக்கிறாரு. அந்த பொண்ணு ஒரு அரசியல்வாதியுடைய மகளாக இருக்கார். அந்த அரசியல்வாதி கொல்லப்படுறாரு. உடனே அந்த பழி இவர் மீது விழுகுது. இவரும் அந்த தேர்தலில் நிற்கிறாரு. முடிவில் வந்து எப்படி அந்த பொண்ணை கைப்பிடிச்சாரா, தேர்தலில் வெற்றி பெற்றாராங்கிற ஒரு லைன் தான் கதை. இதுக்குள்ளே நடக்கக்கூடிய சம்பவங்களை தான் தொகுத்து தொகுத்து ஒரு படமாக பண்ணியிருக்காங்க. படம் ஓவராலாக பார்க்குறப்ப எதிர்பார்க்காமல் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஒரு உண்டு பண்ணியிருக்கு. தொடர்ந்து அவருக்கு பட வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்குங்கிறதுல ஒரு மாற்று கருத்து கிடையாது. இப்போ கூட ரொம்ப நாளாக இருந்த வாடிவாசல் படம் திருப்பி ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான வேலைகள்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் அதை பார்த்தீங்கன்னா சூர்யா அவருடைய த்ரோட்டாக வந்து இவர் பண்ணுறார். சூர்யாவுடைய கூடயே வர்ற மாதிரியான ஒரு இது. அது படம் கொஞ்ச நாள் கொஞ்சம் ஸ்லோவாக ஒரு கிடப்பில் இருந்த படம் திருப்பி அந்த படம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இன்னும் சில படங்கள்லாம் அவருக்கு வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சிடும். ஆனால் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பார்க்குறப்ப அந்த மொத்த படத்தையும் ஒத்தாளாக தூக்கி நிப்பாட்டிருக்காருன்னா அது அமீர் பண்ணியிருக்காரு. ஏன்னா அந்த அந்த கேரக்டர் வந்து ஒரு வெயிட்டான கேரக்டர். அது இவர் இந்த கேரக்டர் எப்படி பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தோடய தேட்டருக்குள்ளே போனாங்க. ஆனால் படம் பார்க்குறப்ப அது 100% அதை வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. ஏன்னா இது முழுக்க முழுக்க அவருடைய படமாக தான் இருக்குது. டைரக்டரும் அந்த படத்தில் ஓரளவுக்கு பண்ணியிருக்காரு. தயாரிப்பாளராகவும் இருக்கிறதுனால இவருக்கு இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள், ஒரு அழுத்தங்கள் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே
அதுவும் ஒரு கேள்வியாக இருக்குல்ல. இந்த காலகட்டம் அமீர் வந்து கிட்டத்தட்ட தனிமைப்படுத்தப்பட்டார்னே சொல்லப்பட்டுச்சு. ஏன்னா அவர் மீதான குற்றச்சாட்டுகள், பல்வேறு அழுத்தங்கள், அவருடைய நெருங்கி இருந்தவங்களே அவருக்கு வந்து ஆதரவு கொடுத்து பேசக்கூட இல்லைன்னு சொன்னாங்க. அந்த மாதிரியான நேரத்தில் தான் இந்த படம் வந்து ஒரு அவருக்கு ஒரு கம்பேக்னு சொல்கிறாங்க எல்லா விஷயத்துலையுமே.
இல்லை, இந்த படம் உண்மையிலேயே அந்த தயாரிப்பாளரையும் இயக்குனரும் தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய adhambava அவர்களை பாராட்டியே ஆகணும். ஏன்னா இந்த மாதிரியான ஒரு இக்கட்டான ஒரு சூழல், அதாவது ஒரு இவருக்கு தயாரிப்பாளராக இருந்தவர் ஒரு குற்றச்சாட்டில் உள்ளே போயிருக்கிறாரு. அதனால் இவரையும் அந்த குற்றத்தில் சேர்த்து, இவர் மட்டும் இல்லை, இவர் சம்மந்தப்பட்ட எல்லாரையும் அந்த குற்றத்தில் சேர்த்து, அவர் 10-20 வருஷமாக இவர் ஒட்டுமொத்த சினிமா கேரியரே அவர் தான் தூக்கி ரன் பண்ணிட்டு கொண்டு போனார் அப்படிங்கிற எல்லா வழக்குகளையும் அந்த பத்திரிகையாளர் சந்திப்போடு சொன்ன மாதிரி இரட்டை கோபுர வழக்குகள்லாம் இவர் மேலே போடல. அந்த மாதிரி எல்லா வழக்குகளையும் இவர் மேலே இணைத்து, வழக்குகள் போடலை, இவரை இணைத்து எல்லாம் பேசி ஒட்டு மொத்தமாக இவரை வந்து ஒரு சினிமா கேரியரை இதோட காலி பண்ணிடணும், இதோட இவர் சினிமா வாழ்க்கையை முடிச்சிடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப முனைப்பாக வந்து பல்வேறு தாக்குதல் நடந்துச்சு.
இல்லை, ஏன் அந்த தனிப்பட்ட காட்டம் அமீர் மேல் அப்படின்னு தெரிஞ்சுக்க? ஏன்னா paruthiveeran சர்ச்சையிலே அவர் வந்து சமூக வலைதளங்களில் ரொம்ப கேவலமான விமர்சனம் வந்துச்சு. இதில் வந்து நீங்கள் சமூக வலைதளங்கள் முழுவதுமே அமீரை வந்து எப்போ கைது பண்ணுவீங்கன்னு தான் கேட்டாங்க. அவர் மீது என்ன ஒரு தனிப்பட்ட ஒரு ஆதங்கம்?
இல்லை, சமூகம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்குறாருல, அதாவது ஒரு இஸ்லாமியருங்கிற ஒரு பேரில் ஒரு சமூகம் சார்ந்த ஒரு பிரச்சனைக்கு வர்றாரு. இது பொது சமூகத்திலும் அவரை ஏற்றுக்கிறாங்க. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ ஒரு எல்லா வேற ஒரு முத்திரை இருக்கு குத்திடுவாங்க இஸ்லாமியர்கள் அப்படின்னு. ஆனால் இவர் வந்து இஸ்லாமியர்கள் சாராத ஒரு சமூகத்திலையும் பொது சமூகத்துக்கு வந்து நிற்கிறாரு. சமூகத்தில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்குறாரு, போய் முன்னாடி நிற்கிறாரு, கருத்து சொல்கிறாரு, எந்த பிரச்சனையும் வந்தாலும் ஃபேஸ் பண்ணுறாரு. அப்படிங்கும்போது அது அவர்களுக்கு எரிச்சலாக தானே இருக்கும். ஏன்னா இங்கே நம்ம வந்து அவர்களை வந்து ஒரு ஒதுக்கி வச்சிருக்கிறோம், ஒரு முத்திரை குத்தி வச்சிருக்கிறோம். அங்கிருந்து ஒருத்தர் வந்து இங்கேருந்து குரல் கொடுக்குறாரு, பேசுகிறாரு, அதை வந்து மற்ற சமூக மக்களும் அதை ஏற்றுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது அவர்களுக்கு ஒரு உறுத்தலாகவே இருந்துச்சு. அதை வந்து இந்த சந்தர்ப்பத்தை அவர்கள் பயன்படுத்திக்கிட்டு என்ன பண்ணாங்க, தொடர்ந்து போட்டு அதை வந்து அடிக்க ஆரம்பித்தாங்க. இந்த நேரத்தில் தைரியமாக அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன் வந்திருக்காங்களா, அது ஒரு பெரிய விஷயம். இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியும் பிரச்சனை இருந்துச்சு, அதுவும் நமக்கு தெரியும். படத்தை ரிலீஸ் பண்ண கூடவே விடவே கூடாதுங்கிற மாதிரி பல்வேறு தரப்புலேருந்து முட்டுக்கட்டைகள்லாம் போட்டுச்சு. அதையும் மீறி படம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 3 படம் இந்த சீசனில் இந்த 10ஆம் தேதி 3 படம் வந்துருச்சு. ஸ்டார், ரசவாதி, அப்புறம் இந்த உயிர் தமிழுக்கு. உயிர் தமிழுக்கு படம் வந்து தேட்டருக்குள்ளே போகிற முதல் நாள் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் தான் போனாங்க. அமீர் வந்து நடிச்சிருக்காரான், ஏதோ ஒரு காமெடி படமா, இவருக்கெல்லாம் எப்படி செட் ஆகும், லவ் பண்ணுறாராம், இதெல்லாம் எப்படி செட் ஆகும், ஒரு பொலிட்டிக்கல் படமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பல்வேறு கண்ணோட்டத்தோடு தான் போனோம். ஏறக்குறைய நமக்கு அந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தோட தேட்டருக்குள்ளே போனோம். இதெல்லாம் எப்படி செட் ஆகும், என்ன பண்ணிருக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு தயக்கத்தோடு தான் போனோம். அந்த தயக்கத்தை உடச்சி முழுக்க முழுக்க ஸ்க்ரீனில் இவர் ஆக்கிரமம் பண்ணிடுறாரு. பண்ணிவிட்டு அவர் அந்த காமெடியாக இருக்கட்டும், அந்த கிராமங்களில் அந்த ஊர்களில் பண்ணக்கூடிய ஒரு அரசியல் இருக்கு இல்லையா, அதை அப்படியே கண் முன்னாடி காமிச்சிருக்கிறார். அந்த அந்த விஷயம் இவருக்கு ரொம்ப கேஷுவலாக வருது. பல்வேறு சினிமா விமர்சகர்கள், பல்வேறு பத்திரிகைகள், தொலைக்காட்சி எல்லாம் கூட ரொம்ப பெரிய அளவில் இதை அவரை பற்றி தான் பாராட்டி எழுதிட்டு இருக்காங்க படம். தயாரிப்பாளரும் இயக்குநருமாக இருக்கிறவர் அவர் ஒரு அட்டம் ட்ரை பண்ணியிருக்காரு. அடுத்தடுத்து தொடர்ந்து நல்ல படங்கள் அவரும் ட்ரை பண்ணுவார்.
இப்போ தமிழ் சினிமாவில் பழைய படங்கள் ரீ ரிலீஸ் ஆகிற காலகட்டம் இது. கில்லி படம் ரீ ரிலீஸ் ஆகிருக்கு, அஜித்துடைய படம்லாம் ரீ ரிலீஸ் ஆகுது. இந்த சூழலில் இப்போ அமீர் அவர்களுடைய படம் வந்திருக்கு. ஏற்கனவே அந்த ரத்னம் படம் கூட ஓடலை, ஆனால் கில்லி படம் ஓடிடுச்சுன்னு சமூக வலைதளங்களை பேசுகிற நம்ம பார்க்குறோம். இது அமீர் படம் வந்து ஓரளவு வரவேற்பு பெற்றிருக்கல. இந்த ரீ ரிலீஸ் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு ஆரோக்கியமான சினிமாவாக இருக்குமான்னு பார்க்குறீங்க?
இல்லை, ஆரோக்கியமாக எப்படி இருக்கும்? இங்கே படம் போட்டு படம் பண்ணி வச்சிருக்கிற புது படம் வச்சுருக்காங்களே, நூற்றுக்கணக்கான படங்கள்
ஆனால் மக்கள் வந்து விரும்புகிறாங்களே.
மக்கள். அதனால் அப்போ இங்கே வந்து ஒரு ஒரு கற்பனை வளம் குறைவாக இருக்குது, ஒரு வறட்சி இருக்குன்னு தானே காரணம். இப்போ நல்ல படங்கள் வந்து இப்போ 3 படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இப்போ ரிலீஸ் படங்களுடைய வசூல் குறைஞ்சிருச்சுல ஆட்டோமேட்டிக்காக. அப்போ நீங்கள் தரமான படங்களை, வித்தியாசமான படங்களை, மக்கள் ரசிக்கக்கூடிய படங்களை நீங்கள் கொடுத்தீங்கன்னா பார்க்குறதுக்கு தயாராக இருக்காங்கிறதுக்கு இந்த உயிர் தமிழ் மாதிரியான படங்கள் ஒரு உதாரணம். நீங்கள் அவர் வித்தியாசமான ஒரு கெட்டப்பில் வர்றாரு. இது வரைக்கும் ஒரு vadachennai தாதாவா, ஒரு யோகியில் ஒரு கேரக்டரா இந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தவரை நீங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு வேலை வேலை செட்டப் போட்டு அரசியல்வாதியாக காமிக்கிறப்ப மக்கள் ரசிக்கிறாங்கல்ல, மக்கள் ஏற்றுக்கிட்டாங்கல்ல. அப்படிங்கிற வித்தியாசமான கதைக்களம் நீங்கள் வந்து இதே முயற்சியை வந்து மற்ற பெரிய நடிகர்களுக்கு ஏன் பண்ணுங்கன்ற, ஒரு 50 கோடி 100 கோடி சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வித்தியாசமான முயற்சி பண்ணுங்க. அப்போ மக்கள் ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க, வித்தியாசமான முயற்சியை ரசிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. நீங்கள் அதுக்குள்ளான ரிஸ்க் எடுக்கிறதுக்கு தயங்குறீங்க.
50 கோடி 100 கோடி நடிகர்கள் வந்து பழைய படங்களும் ரிலீஸ் பண்ணுறாங்க, லேட்டஸ்டான படங்களை கூட ரிலீஸ் பண்ணுறதில்ல.
ஆமாம், அது ஒரு பெரிய காம்படிஷனாக இருக்குல்ல. பழைய படங்களுக்கும் புது படங்களுக்கும் காம்படிஷன். இப்போ வந்த படங்களுக்கு இப்போ வந்த படங்களுக்கு காம்படிஷன் கிடையாது. ஒரே நேரத்தில் முந்தையெல்லாம் தீபாவளி பொங்கலுக்குலாம் 4-5 படம் ரிலீஸ் ஆகும். அந்த 4-5 படத்துக்குள்ளே தான் காம்படிஷன் இருக்கும். எந்த படம் ஓடும், எந்த படம் ஓடாது, எது அதிகம் வசூல் ஆகுது. இப்போ பழைய படத்துக்கும் இப்போ ரிலீஸ் ஆகிற படத்துக்கும் போட்டியாக இருக்குது. அதுவே வந்து ஒரு ஆரோக்கியமற்ற ஒரு செயல். ஆனால் இந்த மாதிரியான படங்கள் இப்போ வரவேற்பு கொடுத்துருக்கு. தமிழ் சினிமாவுக்கு ஒரு சின்ன ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு. ஸ்டார் மாதிரி படங்கள், உயிர் தமிழ் மாதிரியான படங்கள்லாம் வந்து ஒரு மக்கள் ஒரு வரவேற்பு கொடுத்துருக்குறாங்க, தேட்டருக்கு வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க, ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு தமிழ் சினிமாவுக்கு ஒரு சின்னதாக ஒரு நம்பிக்கை பிறந்திருக்கு.
இப்போ உயிர் தமிழுக்கு படம் ரிலீஸ் ஆகிருக்கு, ரீ ரிலீஸ் அந்த ட்ரெண்டிங்கில் கூட இவர் படம் வந்து ஓரளவு வரவேற்பு பெற்றிருக்குன்னு சொல்கிறாங்க. அமீர் அவர்களுடைய இமேஜும் கொஞ்சம் மாறி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். பல்வேறு விமர்சனங்களுக்கு மத்தியில் அவரும் தன்னை நிரூபிச்சிருக்கிறாரு. இதற்கடுத்து அவருடைய கெரியர் ஆகட்டும், அவருடைய அடுத்தடுத்த பயணங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க?
இல்லை, கண்டிப்பாக ஒரு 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 கமர்ஷியல் நடிகராக மக்கள் அங்கீகரிச்சிட்டாங்க, இந்த படத்தில் ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து இனிமேல் இந்த மாதிரியான கதைகளையும் இவரை பயன்படுத்தலாங்கிற தயாரிப்பாளருக்கு, இயக்குநர்களுக்கு ஒரு ஒரு ஐடியா வர ஆரம்பிச்சு. இந்த படங்கள் பார்த்தாலே சரி ஓகே, இந்த மாதிரியான விஷயங்கள் இவரை இந்த மாதிரி பயன்படுத்தலாம். ஏன்னா 2 படங்கள் அந்த மாதிரி வேறு மாதிரி அவரை பார்த்துட்டாங்க. ஒரு தாதா மாதிரியோ யோகி மாதிரியான படங்களை பார்த்துருப்போம். இப்போ ஒரு கமர்ஷியல் படத்தில், ஒரு ஃபுல் ஃப்ளெக்ஸ்டு கமர்ஷியல் படத்தில் இவரை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு தாட் ஒரு டைரக்டர்ஸ்க்கு வரும். தொடர்ந்து வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வாடிவாசல் திருப்பி ஆரம்பிக்க போகிறாங்க, தொடர்ந்து பட வாய்ப்புகள் வர ஆரம்பிக்கிறோம். இனிமேல் அவருடைய நடிகராக இன்னும் கொஞ்சம் நல்ல பிஸியான இயக்குனர் அமீர் வந்து நடிகர் அமீரா வந்து கொஞ்ச நாளைக்கு பிஸியாக இருப்பார். அதையே வந்து அவர் கரெக்டாக பயன்படுத்திட்டு போயிட்டார்னா அவருக்கான ஒரு இடம். இந்த படத்தை ஏற்றுக்கிட்டாங்க மக்கள். ஒரு நடிகராக, ஒரு பெரிய முழு நேர நடிகராக அவரை ஏற்றுக்கிட்டாங்க. நீ அவருடைய அடுத்தடுத்த படங்கள் தான் சொல்லுவாங்க.
அதாவது ஒவ்வொரு வாரமும் நான் என்னை நிரூபிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது, இந்த வாழ்க்கையை நினச்சி எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அது போன்ற கருத்துக்கள்லாம் முன் வச்சு ரொம்ப உணர்ச்சிவசமாக பேசியிருந்தார்ல.
ஆமாம், அதாவது ஒரு குற்றச்சாட்டுன்னா பண்ணாத தவறுக்கு, யாரோ ஒருத்தர் பண்ண தவறுக்கு இவரையும் சேர்த்து அதில் இழுத்து அலக்கழிச்சு, அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக இவருடைய சினிமா வாழ்க்கையே வந்து கேள்விக்குறியாக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பண்ணாங்க. இதோட அவ்வளோதான், இவர் எடுத்த எல்லா படத்துக்கும் இதான் காரணம்ட்டாங்க. இவர் எடுத்த எல்லா படத்துக்கும் இவர் தான் காரணம், இவர் தான் ஆஃபீஸ் வாடகை கொடுக்குறாங்க, இவர் தான் வீட்டு வாடகை கொடுக்குறாங்க, இதை வச்சு தான் இவர் 20 வருஷமாக சினிமாவில் வாழ்றாரு. அவர் சினிமாவில் எப்படி வந்தாருங்கிறது சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய ஆட்கள், பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் தெரியும். பாலா கூட வந்தார், அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டார், முதல் படமே சொந்த படம் எடுத்தார். அப்போல்லாம் ஜாஃபர் சாதிங்கிற ஒரு கேரக்டர்லாம் எங்கே இருந்தாருன்னு கூட தெரியாதுன்னு வச்சுங்களேன். ஆனால் இவங்க என்னன்னா எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்துட்டு வந்துட்டாங்க. இங்கிருந்து ஒரு ஆள் வந்து இங்கே குரல் கொடுக்குறாரு, இங்கிருந்து ஒருத்தர் வந்து பேசுகிறாரு, அப்போ அந்த அந்த வாய்ஸை வந்து கட் பண்ணணும், அப்போ ஒரே ஆயுதம் வந்து அந்த மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு நினச்சாங்க. அதுக்கு உண்டான எல்லா வேலைகளும் பல தரப்புலேருந்து சினிமாக்குள்ளே இருக்கக்கூடிய ஆட்களும் பண்ணாங்க, சினிமாவிலிருந்து வெளியே இருக்கக்கூடிய ஆட்கள் பண்ணாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காகவும் பெரிய அளவில் வேலை பண்ணாங்க, பெரிய அளவில் வேலை பண்ணாங்க. அதெல்லாம் உடைச்சி மீறி இந்த படம் வந்து இன்றைக்கி ஒரு பெரிய அளவில் மக்கள் மத்தியில் கொண்டாடக்கூடிய படமாக இருக்குது. அது முழுக்க முழுக்க இவருடைய படமாக இருக்குது. அந்த படத்தை மொத்தமாக இவர் தூக்கி நிற்கிறாரு. இந்த நேரத்தில் மீண்டும் ஒருக்கா வந்து அந்த தயாரிப்பாளர் இயக்குனருமான அவருக்கு இந்த தைரியமான ஒரு முடிவு எடுத்தார்ல, இந்த மாதிரியான ஒரு சிக்கலான நேரத்தில் ஒரு தைரியமான முடிவு எடுக்கிறது புத்திசாலித்தனமான விஷயம். அதுவே ஒரு பெரிய பாதி சக்ஸஸ் தான். எப்பயுமே வந்து ஒரு இக்கட்டான நிலைமையில ஒரு சரியான முடிவு எடுத்துட்டாலே வாழ்க்கையில் பாதி வெற்றி பெற்றுவோம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு இக்கட்டான நிலைமையில ஒரு சரியான ஒரு முடிவு எடுத்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்க வேண்டியது இருக்குது. இனி அவர் ஒரு நடிகராக அவருடைய கேட்டு ஓப்பன் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லலாம். பார்க்குறப்ப தொடர்ந்து எல்லா விமர்சனங்களும் அந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கு.
நன்றி. நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.